இந்த video வில் பார்க்க போகிற மனிதர்கள் பார்த்தீங்கன்னா சாவுலேருந்து தப்பிச்சுட்டு வந்திருக்காங்க. அதை பற்றி தான் நீங்கள் நம்ம video வில் பார்க்க போகிறோம். வாங்க video போகலாம். ஜாக்கி சான் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இருக்கிற ரெட்டோ கோபுரத்தில் ஷூட்டிங்காக போயிருக்காருங்க. அன்னைக்கு தான் தீவிரவாதிங்க தாக்குதல் பண்ணி அந்த பில்டிங்கே சாச்சாங்க ரெண்டா. ஆனால் ஜாக்கி சான் உயிர் தப்பிச்சிட்டாரு. அன்னைக்கு ஜாக்கி சான் ஷூட்டிங் வரல. ஏன்னா ஸ்கிரிப்ட் சரியில்லை, ஸ்கிரிப்ட் வரது நேரம் ஆயிடுச்சுன்னு அன்னைக்கு ஷூட்டிங் வரல. அன்னைக்கு தான் அந்த தாக்குதல் நடத்தி அந்த பில்டிங்கே சாச்சிருக்காங்க கைஸ். ஜாக்கி சான் எப்படியோ உயிர் தப்பிச்சிட்டாரு. கைஸ், நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த நபர் பார்த்தீங்கன்னா மூணு ஃப்ளைட் ஆக்சிடென்ட்லேருந்து தப்பிச்சிருக்காரு. மலேசியா ஏர்லைன்லேயே மூணு ஃப்ளைட் புக் பண்ணிருக்காரு. மலேசியாலேருந்து போயிட்டு மூணு ஃப்ளைட்டு காணாமல் போச்சு. மூணுலேயே ஒரு டிக்கெட் புக் பண்ணிருக்கு. ஆனால் டிக்கெட் கேன்சல் ஆகி லாஸ்ட் மினிட்ல மூணு ஆக்சிடென்ட்லேருந்து உயிர் தப்பிச்சிருக்காரு கைஸ்.